சங்கரன் கோவில் என்பது சங்கர நாராயணனும் கோமதி அம்மாளும் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புண்ணிய தலம். சக்தியும் சிவனும் ஒன்று என்று உங்களுக்கெல்லாம் மட்டுமல்லாமல் உலகத்திற்கே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இந்த இடம். அந்த இடத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் கடந்த வாரம் இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டிற்கு விஷயத்திற்காக வரும் பொழுது பார்த்தேன். மாவட்ட தலைவர் திரு ராஜேஷ் ராஜா அவர்களிடத்திலே அந்த விஷயத்தை பற்றி கேட்டேன். இந்த கோவிலுக்குள்ளே ஒரு அற்புதமான ஒரு அறை ஒன்று இருக்கிறது. அந்த அறையை பற்றி என்னவென்று கேட்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார். ஒரு காலத்திலே தமிழகத்தினுடைய சமஸ்தானங்கள் எல்லாம் கட்டுண்டு சிதறி கிடக்கின்ற காலத்திலே வெள்ளைக்காரனுடைய ஏகாதிபத்தியம் தமிழகத்திலே வேறொன்று வருவதற்கு முன்பாக நீ வரி கொடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் தமிழக மக்களை நான் விடமாட்டேன் என்று கொக்கரித்த கும்பினி படையை வெட்டி வீசி எறிந்த என்னுடைய புலித்தேவனுடைய அறை இருக்கிறது என்று நான் பார்த்தேன். அதோடு கூட மட்டுமல்ல எனது அருமை சகோதரர்களே, அவருடைய வரலாற்றை படிக்கும் போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெல்ல தெளிவாக தெரிந்தேன். என்னவென்று சொன்னால், எங்கிருந்தோ வியாபாரம் செய்வதற்கு வந்த கும்பல் என்னுடைய தேசத்தை துண்டாட விடமாட்டேன் என்று கொக்கரித்த மன்னன் புலித்தேவன் அவர்கள். அதை இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். திருட்டு ரயிலேறி வந்த கூட்டம் தமிழகத்தை கொள்ளையடிக்க விடமாட்டேன் என்று புறப்பட்டிருக்கிறார் என்னுடைய மாநில தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய எழுச்சிமிகு முதலமைச்சர் திரு annamalai அவர்கள் என்பதை இங்கு நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எப்படிப்பட்ட தலைவர் வாழ்ந்த பூமி! நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். கோவிலுக்குள்ளே எதற்கு தலைவருக்கு சிலை, அவருக்கு எதற்கு அறை? வெள்ளையன் தன்னுடைய தலைவனை கையிலே பிடித்து கைவிலங்கிட்டு கொண்டு செல்லும் பொழுது சங்கர நாராயணனும் கோமதி அம்மளையும் கடைசியாக பார்க்க வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்திலே உள்ள பொழுது தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலே நடைபெறாத ஒரு சம்பவம், இறைவனே நேரடியாக வந்து தலைவனை கூப்பிட்டு சென்ற ஒரு அற்புதமான இடம் இந்த சங்கரன்கோவில் என்பதை யாரும் மறக்க முடியாது. அந்த கோமதி அம்மாள் சிலையினுடைய உள்ளே தலைவர் மறைந்ததாக வரலாறு, தலைவர் மறைந்ததாக வரலாறு. தலைவருக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தலைவர் இதை கண்டிப்பாக கூர்ந்து கேட்க வேண்டும். பூலித்தேவர் அவர்கள் இந்த இடத்திலே மறைந்தார் என்பது உண்மை. இன்றைக்கு தமிழகத்தை காப்பதற்கு பூலித்தேவராக நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.
நெற்கட்டும் சேவல் நாயகன் அவருக்கு உறுதுணையாக இருந்த ஒண்டி வீரனை போல என்னுடைய திரு நயினார் நாகேந்திரன் அவரை பார்க்கிறேன். வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னேன், வரி கொடுக்க மாட்டேன், கும்பினி படையை வேறறுப்பேன் என்று சொன்ன வீரன் சுந்தரலிங்கனாக என்னுடைய தலைவரை இன்றைக்கு நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே சகோதரர்களே, எப்படி வெள்ளையனுடைய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நம்முடைய மூதாதையர்கள் நம்முடைய விடுதலை போராட்டத்திற்காக தன்னுயிர் நீத்த தலைவர்கள் எப்படி நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினார்களோ, அதே போல இன்று தமிழகத்தினுடைய விடுதலைக்காக கண் துஞ்சாது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் தன்னுடைய பாதங்கள் நோக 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 நடந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய காலினுடைய ரேகைகள் தேய்ந்தாலும் பரவாயில்லை, தமிழக மக்களினுடைய நலனுக்காக உழைப்பதே எனது வாழ்வின் லட்சியம் லட்சியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திரு annamalai அவர்களை வீர பேருரையாற்ற வருமாறு உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு வரவேற்கிறேன்.
இங்கிட்டு இங்கிட்டு வரணும். இங்கிட்டு இந்த பக்கம் இப்படி போயிரு, உள்ளே போயிருங்க, உள்ளோடி போயிருங்க, இதுக்குள்ளோடி போயிருங்க. ஏன் போடுங்க, உள்ளே போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க.
மாவட்ட செயலாளர் வர்த்தகணியைச் சேர்ந்த அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் முன்பாக தம்மை கட்சியில இணைத்துக் கொள்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அற்புதமான செயல் வீரர்கள் இன்றைக்கு தம்மை பாரதிய ஜனதா கட்சியில இணைத்துக் கொள்கிறார்கள். பாரத் மாதா கி. இரண்டு கைகளையும் உசத்தி ஒட்டுமொத்தமாக ஒரு உற்சாகத்தோடு பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. அது நீங்க சொல்லுவீங்கன்றதுக்காக தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
திரு செல்லத்துரை அவர்கள், தொழிலதிபர் அவர்கள் தற்பொழுது திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேராக பசும்பொன் தேசிய கழகத்தை சார்ந்தவர், தமிழ்நாடு தெற்கு மண்டலத்தை சார்ந்தவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே தம்மை இணைத்துக் கொள்ளுகிறார். மதிமுக கவுன்சிலரை சார்ந்த மதிமுக கவுன்சிலர் திரு பரமசிவம் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே மாநில தலைவர் முன்பாக தம்மை இணைத்துக் கொள்ளுகிறார். ரொம்ப சந்தோஷம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த புண்ணிய பூமிக்கு மறுபடியும் வருவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தென்காசி என்று சொன்னாலே அது வீரம், தென்காசி என்று சொன்னாலே அது எளிமை, தென்காசி என்று சொன்னாலே அது தேசியம். ஐயா, தென்காசி என்று சொன்னாலே இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை என்று மாற்றிருக்கிறது. மறுபடியும் தென்காசி மாவட்டத்திற்கு இரண்டாவது முறையாக இந்த யாத்திரையினுடைய நிறைவு பகுதியில வருவதற்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குதுங்கம்மா. நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்தாவது தொகுதிகளாக நம்முடைய தென்காசி மாவட்டத்துல வேறு வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வந்திருந்தோம். ஐயா, இன்னைக்கு நூத்தி எண்பது தொகுதி, அதன் பிறகு கடந்து இருநூத்தி இருபத்தி ஏழாவது தொகுதியாக மறுபடியும் சங்கரன் கோவிலுக்கு வந்திருக்கின்றோம். உங்களை பார்த்துட்டு போய் நாலு மாசம் ஆகுதுங்க ஐயா. நாலு மாதத்திற்கு பிறகு நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் மறுபடியும் சங்கரன் கோவிலுக்கு இந்த யாத்திரையினுடைய நிறைவு பகுதியை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நான் பேசுறதை விட உங்களுக்கெல்லாம் அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் ஏழு தொகுதிகள் இருக்குதுங்க. நமக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற வெற்றிக்கும் இடையிலே ஏழு தொகுதிகள் இருக்கிறது. இருநூத்தி இருபத்தி ஏழாவது தொகுதி சங்கரன் கோவில், நாளைக்கு இருநூத்தி இருபத்தி எட்டு மதுரைங்க ஐயா. அதன் பிறகு நான்கு தொகுதிகள் விழுப்புரம் பக்கத்தில் இருக்குதுங்க. திருப்பூரில் இரண்டு தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி மூன்று, இருநூத்தி முப்பத்தி நான்கு முடிக்கும் பொழுது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த யாத்திரையினுடைய கடைசி தொகுதிக்கு வர இருக்கின்றார். நீண்ட நெடிய பயணமாக இருந்தாலும் கூட ஐயா, இந்த யாத்திரைக்கு ஆரம்பத்துல தென் தமிழகத்துல உங்களுடைய அன்பையெல்லாம், ஆதரவை எல்லாம், ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுத்து தென் தமிழகத்திலிருந்து தமிழகம் முழுவதும் சென்று வருவதற்கு இங்கிருந்து வழி அனுப்பி வைத்தீர்கள். ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து ராமநாதபுரத்தை முடித்து கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாம் முடிச்சுங்க ஐயா. கொங்கு பகுதியை முழுவதுமாக கடந்து விட்டு மத்திய பகுதி, டெல்டா பகுதி, தஞ்சாவூர் பகுதியை முடித்துவிட்டு நடுநாடு என்று சொல்லக்கூடிய விழுப்புரம் பகுதியை முடித்துவிட்டு சென்னையை முடித்துவிட்டு இன்னைக்கு சங்கரன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க ஐயா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆண்டவனுடைய அழைப்பு. அன்னைக்கே நாம சங்கரன் கோவிலை முடித்திருக்கலாம். ஆனால் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், சங்கரன் கோவில் மிக மிக முக்கியமான தொகுதி, இதற்கு கடைசியாக இந்த யாத்திரை நிறைவுறுகின்ற நேரத்திலே நீங்கள் வர வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் தொண்டர்கள் சொன்னார்கள் என்கின்ற காரணத்திற்காக ஐயா இருநூத்தி இருபத்தி ஏழாவது தொகுதியாக அற்புதமான அந்த தொகுதி நின்று கொண்டிருக்கின்றோம். இதற்காக வீரம் என்று சொன்னாலுங்க இந்த ஒரு சட்டமன்றம் சங்கரன் கோவில் சட்டமன்றம் மட்டுமே எப்படிப்பட்ட மனிதர்கள் பாருங்க. வீரமன்னர் பூலித்தேவர் ஐயாவை பத்தி சொன்னா யாருக்கும் பயப்படாம சிங்கம் போன்று வாழ்ந்த ஒரு மனிதர். அவருடைய ஆற்றல் மிகுந்த படை தளபதிகள் வெண்ணி காலடி அவர்கள், ஒண்டி வீரன் அவர்கள், மாவீரன், வீரம் மிகுந்த தளபதிகள் வாழ்ந்த ஒரு மண். அதன் பிறகு ஐயா செங்கோட்டையில வாஞ்சிநாதன் அவர்கள். தற்காலத்துல நாம் எல்லோருமே ஐயாவை பத்தி படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு முன்பாக இதே பகுதியிலே வாழ்ந்த அற்புதமான வீரம் மிகுந்த தலைவர்கள் வீரன் சுந்தரலிங்கம் ஐயா அவர்கள், அழகுமுத்து கோன் அவர்கள், மாபெரும் மனிதர்கள். இந்த ஒரு மண்ணில் ஐயா எந்த ஒரு மண்ணும் கூட இப்படிப்பட்ட வீரத்திற்கு சொந்தம் கொண்டாட முடியாது. இன்னைக்கு தென்காசி மண் இப்படிப்பட்ட வீரர்களுக்கும் மாவீரர்களுக்கும் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறது ஐயா. இன்னைக்கு தமிழகத்துல எல்லா பக்கமும் எழுச்சிங்க ஐயா. எல்லா பக்கமும் மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், நமக்கு மாற்றம் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிச்சயமாக தமிழகத்துல நமக்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையிலிருந்து ஒரு மாற்றம் வேண்டும் என்பதில் நம்முடைய மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், மிக மிக கடுமையாக. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் இந்த பகுதியில எங்க போனாலும் கூட அண்ணன் அந்த பகுதியினுடைய மண்ணின் மைந்தன். பிறந்தது ஒரு பகுதி, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றது ஒரு பகுதி, எங்கே வந்தாலும் கூட மண்ணின் மைந்தனாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலங்க ஐயா, இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் ராஜேஷ் ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளராக இந்த பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபடக்கூடிய அற்புதமான தலைவர் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் மேடையின் மீது நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு பெண்மணியாக அரசியலில் ஒரு தனி அங்கீகாரத்தோடு இருக்கக்கூடிய அக்கா சசிகலா புஷ்பா அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளராக இருந்து முதல் தொகுதியிலிருந்து இன்று வரை எனக்கு உறுதுணையாக தோளோடு தோளாக நிற்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் நரேந்திரன் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நேரம் இது. அதே போல யாத்திரையினுடைய இணை பொறுப்பாளர் அன்பு சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளர் ஆக இருக்கக்கூடிய அண்ணன் நீலமுரளி யாதவ் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். நம் அனைவருக்கும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளராக மிக கடுமையான கடுமையான ஒரு சூழல்ல பிறந்து கல்வி தன்னுடைய அறிவாற்றலால் உயர்ந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அருமை தலைவர் மகாராஜன் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் ஒரு இளைஞர், அதிகப்படியான வேகம், தென்காசியை எஸ்டோனியா மாதிரி மாத்துவேன் அப்படின்னு கனவோடு இருக்கக்கூடிய ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராளுமன்றத்தினுடைய இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அற்புதமான ஒரு எளிமையான ஒரு தலைவர். விருதுநகர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்திருக்கின்றார்கள் அருமை அண்ணன் ராஜா அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்து, எல்லா தலைவர்கள் மேடையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய பெயரை கடைசியாக நான் கடைசியாக சொல்ல இருக்கின்றேன். அதே போல இன்னொரு மாவட்டத்தினுடைய தலைவர் விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் பாண்டுரங்கன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவரும் நம்முடைய சிறப்பழைப்பாளராக வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த மேடையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நிலக்கோட்டை அன்பழகன் அவர்கள் அற்புதமான எழுத்தாளர் இருக்கிறாங்க, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன், அண்ணன் ராமநாதன் அவர்கள், அண்ணன் அருள் செல்வன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக மிக கடுமையாக பாடுபட்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில இளைஞர்களினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் நயினார் பாலாஜி அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவருடைய பெயரையும் நான் படிக்கத்தான் போறேங்க ஐயா, யாருடைய பெயரையும் விடப் போவதில்லை. இருந்தும் உங்களுக்கு நேரமாகிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய பேச்சை முடிக்கின்ற கடைசி பகுதியில மிச்ச தலைவர்களுடைய பெயரையும் சொல்லி அவர்களையும் பாராட்ட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நிச்சயமாக அதை சொல்ல வேண்டும். மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதுக்கு ஐயா மக்கள் இன்னைக்கு இவ்வளவு கூட்டமாக தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு, வேலையெல்லாம் செய்து முடித்துவிட்டு, இந்த யாத்திரை எங்கெல்லாம் நடக்கிறதோ எல்லா பகுதியிலும் நம்முடைய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் அந்த யாத்திரையில் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார். ஐயா, தென்காசியை தாண்டி தமிழகம் முழுவதும் கடந்து விட்டு மறுபடியும் தென்காசிக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெரிய புரட்சி, பெரிய புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம பின்னாடி பாரு பார்த்தீங்கன்னா ஐயா, ஒரு பெரிய மக்கள் சேனை நின்று கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் யாருக்கு நாங்க ஐயா? தமிழகத்திலே நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள் ஒரு பக்கம், நம்மை வைத்து இத்தனை காலமாக அரசியல் வியாபாரம் செய்த கட்சிகளும் தலைவர்களும் ஒரு பக்கம். நம்ம ரெண்டு பேர் மட்டும்தாங்க ஐயா நிக்கிறோம். ஒரு பக்கம் சாமானியர்கள் தான், வாழ்க்கையிலே ஏற்றத்தை பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போது இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நாம் கும்பிடக்கூடிய தெய்வங்களை யாரும் கூட பாரபட்சம் காட்டாம ஒரு இந்து கோயிலுடைய உண்டியல்.